ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையிலே பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா க்ரீனஸாக எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சூப்பராக நல்லா இந்த நான் காட்டில் விளையிற கீரை கொண்டு வந்திருந்தாங்க கீரைக்காரவங்க. எங்கே வாங்கிட்டு வந்தீங்க, நல்லா ஒரு பூச்சி கூட இல்லையே அப்படின்னு சொல்லி தண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. சரின்னு ஒரு அரைக்கீரை ரெண்டு கட்டும் பாலக்கீரை ஒரு கட்டும் வாங்கினேன். இது இவங்க வந்து தோட்டத்திலே விளைய வைக்கிறதம்மா அப்படின்னாங்க. இவங்க வந்து வே விவசாயம் பண்ணுறவங்க வந்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலி பகுதியில் போடுவாங்க அந்த கீரைங்கெல்லாம். அந்த கீரை வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் மருந்து அடிக்காமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இன்றைக்கி கீரை கிடைக்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன குழம்பு வைக்கலாம் அப்படின்னு குழப்பத்தில் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த நேரம் பார்த்து கீரை வரவும் ரொம்ப வேகமாக வாங்கி கீரையை கடைஞ்சி வச்சுட்டு எங்கள் வீட்டுக்கார் காயெல்லாம் வாங்கிட்டு ரேஷன் கடையிலேருந்து அரிசியும் ஜீனியும் மட்டும் வாங்கிட்டு வந்தாங்க, வேறு எதுவும் இல்லைன்ட்டு. காய்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறது ரொம்ப பெரிய டாஸ்க்காக இருக்கும் நமக்கு. பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கிறது பெருசில், அதை விட வச்சுட்டு மறந்துடுவோம் பாருங்கள், அது அதை விட பெரிய கொடுமையாக இருக்கும். நான் சில நேரம் நிறைய காயை வாங்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருவேன். வச்சுட்டு சிலதை வந்து மறந்துடுவேன். பெரிய ஃப்ரிட்ஜாக இருக்கிற உள்ளுக்கு பாப்பாங்க ஏதாச்சும் ஒன்று எடுக்கிறேன்னு சொல்லி அதை பூரா உள்ளே தள்ளி விட்ருவாங்க. பார்த்திங்கன்னா நான் அப்புறம் ஒரு நாள் க்ளீன் பண்ணும்போது காய்கறி இருக்கும், அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்போ என்ன செய்கிறேன்னா ரெண்டு நாளைக்கு ஒருக்க மூணு நாளைக்கு ஒருக்க வாங்குற மாதிரி வச்சாச்சு. கீரையை பார்க்கவுமே எங்கள் வீட்டுக்காரரும் எல்லா பிள்ளைங்களாம் சரி அம்மா இன்றைக்கி கீரையே கடைங்க, ரொம்ப சிம்பிளாகவே செய்யுங்க அப்படின்ட்டாங்க. சவுச்சோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தாங்க. சரி சவுச்சோ பால் கறி செய்வோம் ரொம்ப நாள் ஆச்சுன்னு. கீரைக்கு இந்த சவுச்சோ பால் கறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா காயும் வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் பிரித்து எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து இப்படியே இருக்கட்டும், நம்ம சமையலை முடிச்சுட்டு வந்து தான் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ணோம். கொஞ்சம் நேரம் இந்த காத்தார நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா கீ காய்கறி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வாங்கிட்டு வந்ததுமே அடுக்க வேணாம். பாருங்கள், நம்ம கிச்சனை இன்னும் நான் க்ளீன் பண்ணலை. ஏன்னா எனக்கு வந்து நான் நேற்று வந்து ரொம்ப டயர்டாயிருச்சு, நான் வேலை வீட்லேயும் பார்த்துட்டு அதனால் நைட்டு க்ளீன் பண்ணாமல் போட்டுவிட்டேன். காலைல கையோடு வந்து கீரையை கடைஞ்சிட்டு சாதத்தை வச்சாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சப்பாத்தி தான் போட்டிருந்தேன். அதை வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்க முடியல. கீரைக்கு வந்து நீங்கள் பச்சையாக நல்லா அந்த க்ரீனஸ் மாறாமல் நல்லா டேஸ்ட்டாக செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இது நான் செய்கிற மாதிரிக்கே இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அந்த க்ரீனஸ் மாறாது. முடிஞ்ச அளவுக்கு மண் பாத்திரத்தில் கீரை கடைஞ்சி பழகிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கீரையை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளைப்பூடு போட்டிருக்கேன், ஒரு அஞ்சாறு வெள்ளைப்பூடு, ஒரு அஞ்சு பச்சை மிளகா போட்டிருக்கேன், ஒரு துண்டு புளி, ஒரு ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நல்லாவே நிறைய சேர்த்துக்கோங்க. நான் ஒரு நூறு கிராமுக்கு மேலேயே சேர்த்துருக்கேன். அதே போல் பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பை வந்து நல்லா ஊற வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் கழுவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன் நல்லா காரமாக. ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கிறோம் வாசத்துக்காக மட்டுமே. நீங்கள் ஒரே வரமிளகாவே போட்டிங்க அப்படின்னு சொன்னிங்கன்னா இதோட டேஸ்ட்டும் கலரும் மாறிடும். ஸோ தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் இது புளிப்பு கம்மியாக இருக்க தக்காளினால நான் வந்து நாலு தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு தக்காளியாக இருந்துச்சுன்னா ரெண்டு கட்டுக்கு ஒரு மூணு கே தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ சவுச்சோ வச்சு பார்த்திங்கன்னா பால் கறி சேர்ப்பேன். பால் கறி வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பேர் செய்வீங்கன்னு தெரியல. ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இது சாம்பார் ரசத்துக்கு இந்த மாதிரி கீரை கடைகளுக்காக ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் கிச்சனை பார்க்கவே எனக்கு தலை சுற்றிக்கிட்டு இருக்குது. சரி வேகமாக இன்றைக்கி சமையலை முடிச்சுட்டு இன்றைக்கி கிச்சன் க்ளீனிங் தான் பண்ண போகிறேன். ஏன்னா எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வேணுன்ற பாத்திரத்தை வச்சுட்டு வேணுன்றெல்லாம் மேலே தூக்கி போட்டாச்சு. இவ்வளோ தான் வீட்டில் கிச்சனுக்கு இன்றைக்கி கொஞ்சமாக தான் பாத்திரம் எடுத்து கொடுத்துருக்காங்க எங்கள் பிள்ளைங்களும் எங்கள் வீட்டுக்காரரும் சேர்ந்து.
கீரை வந்து பார்த்திங்கன்னா பானை நிறைய தெரிஞ்சு பாருங்கள். இப்போ வெந்ததும் கொஞ்சம் தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து கடையெல்லாம் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். பாலை நம்மளுடைய பால் கறிக்காண்டி நான் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா சவுச்சோ வந்து நல்லா தோல் சீவிட்டு துண்டு துண்டாக கட் பண்ணி ஒரு விசில் குக்கரில் வச்சு எடுத்திருக்கேன். தேங்காய், இஞ்சி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், ஜீரகம், அப்புறம் கொஞ்சம் கரம் மசால் பொடி சேர்த்துட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம அரைக்கி அரைச்சி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட வந்து கரம் மசாலா இல்லைன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கசகசா சேர்த்துக்கோங்க. நான் இது எல்லாமே கிரா நம்ம கறி மசாலாவில் சேர்த்துருக்கனால ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டேன். இப்போ க பால் கறி ரெடி ஆயிடுச்சு. கீரையும் கடைஞ்சாச்சு. இந்த மாதிரி நைஸாக இருந்தால் கொஞ்சம் பிடிக்கும் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும். அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேகமாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இன்றைக்கி வந்து வா நம்மளுடைய பீரோ வந்து மாட்டுறதுக்கு வர்றாங்க. மரப்பீரோ இருக்கிற வாட்டர் அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அங்கேருந்து கொண்டு வந்தது வந்து நான் மாட்டாமலே வச்சுருந்தேன். சரி அதை வந்து அவங்க வரேன்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்களா, அதனால் சிம்பிளாக சமையலை முடிச்சாச்சு. பார்த்திங்கன்னா காய்களுக்கு அந்த ஜிப்லாக் பவுச் வந்து நான் ஏற்கனவே வந்து ஒரு இருபத்தி நாலு பவுச் வாங்கியிருந்தேன். எனக்கு ஃப்ரிட்ஜில் வந்து இது ரொம்ப யூஸாக இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் போகும் மறுபடியும் புதுசாக வந்து ஒரு பன்னெண்டு பவுச் மட்டும் இப்போ வாங்கியிருக்கேன். நல்லா பெருசாக பார்த்தீங்களா, நம்ம ஏதாச்சும் வச்சோம் அப்படின்னா பெரிய ட்ரேலேயே இந்த காய்கள் எல்லாமே உள்ளே போய் அடங்கிடும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு நான் வந்துட்டேன். ஏன்னா இந்த பால்கனியில் வந்து நல்லா காற்று நல்லா வரும் நமக்கு வெளியே வந்து பார்த்திங்கன்னா. அதனால் அந்த இடத்துல காய்கள்லாம் வச்சுட்டு பேசாமல் எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து எடுத்து அடுக்குனேன். அதுக்குள்ளேயே வந்து அந்த பீரோ மாட்டுறவங்க வந்துட்டாங்க. அவங்களும் மாட்டிட்டு போகவும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வைக்கிறது தான் இந்த வேலை. இந்த வேலை முடிகிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட நைட்டு ஒம்பது மணி ஆகிப்போச்சு. ஏன்னா அவங்க மாட்டி விட்டு போயிடுவாங்க. அப்புறம் வந்து நம்ம வந்து சரி பண்ணி அது பீரோ நம்மள நான் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மரப்பீரோவில் என்னோடய திங்ஸ் எல்லாத்தையும் நான் அரேஞ்ச் பண்ணிவிட்டேன். அப்புறம் இங்கே வீட்டில் இவங்க ரூமில் இருக்கிற பீரோவில் வந்து எங்கள் வீட்டுக்காரோடைய ட்ரெஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்படி தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இதில் இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு ரொம்ப யூஸான ஒரு டிப்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம இந்த பீரோவில் வந்து இப்போ மா நட்டை வச்சு கலட்டிடுவாங்க. கலட்டி மாட்டும்போது பார்த்திங்கன்னா நான் வந்து பட்டு சேலை எல்லாம் அடுக்கி வச்சுருக்கேன். மேலே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் டிரைவர்ஸ் வீட்டுக்கு போடுற சாரீஸ்லாம் இருக்குது. கீழே ரஃப்யூஸ்க்கு இருக்குது. சர்ச்சுக்கு போடுறது தனியாக, விசேஷங்களுக்கு போடுறது தனியாக, அப்படி தனியாக அடுக்கி வச்சுருக்கேன். மேலே வந்து பார்த்திங்கன்னா இருக்க இன்னும் கொஞ்சம் அடுக்க வேண்டியிருக்கு. அந்த பாக்ஸ் இன்னும் நான் ஓப்பன் பண்ணல, ஓப்பன் பண்ணி அடுக்கிட்டு சொல்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரோடைய ட்ரெஸ்ஸு, அவங்களுடைய ட்ரெஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா அவர் கொஞ்சம் டென்ஷன் பார்ட்டி. அவருக்கு எல்லாம் எடுக்கிறதுக்கு எல்லா வசதியாக கைக்கு இருக்கணும். இல்லைன்னா அதற்கான இதற்கான முன்னாடி வச்சுக்கிட்டே தேடுவாங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்கள். அவருடைய சட்டை தனியாக, பேண்ட்டு தனியாக, சாக்ஸு, கர்ச்சிப்பு எல்லாத்தையும் தனித்தனியாக வச்சாச்சு. இந்த கபோர்டில் கைலி, அவங்களுடைய மற்ற வீட்டில் ரஃபீஸ்க்கு போடக்கூடிய திங்ஸ் எல்லாம் வச்சாச்சு. ஒரு ட்ரேக்குள்ளே ஒரு கர்ச்சிப்பு எல்லாம் குட்டி ஐட்டம் பூரா வச்சுட்டேன் நான். அவங்களுடைய திங்ஸோட எங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா என்ன பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் ஒரு டிப்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன்னு. நாங்கள் அந்தியூர்லேருந்து இந்த பீரோ கலட்டும் போது அந்த பீரோ கலட்டுறவங்க வந்து சொன்னாங்க, அக்கா நீங்கள் வந்து இது மாதிரி வீடியோ எடுத்துக்கோங்கம்மா, நீங்கள் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டீங்க இல்லை ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து இதை திருப்பி மாட்டும்போது உங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வீடியோ நான் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. அங்கேருந்து நாங்கள் அந்தியூர்லேருந்து காலி பண்ணும்போது அவங்க சொல்லிட்டாங்க, நீங்கள் எந்த வீடியோ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வசதியாக இருக்கணும். அதே போல் அவங்க கலட்டுறதை நான் எடுத்து இங்கே வந்து மாட்டுறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. நான் அதை காமிச்சதுமே அந்த வீடியோ. சரிங்க, அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோட்டோ ஆல்பம்லாம் பார்த்துட்டு அதே மாதிரிக்கே அவங்க நீட்டாக மாட்டியும் கொடுத்துட்டு அதே போல் அதில் மார்க்கும் பண்ணி வச்சுருந்தாங்க ப கலட்டினவங்க. ஸோ மாட்டை வந்து அவங்க சொல்லிட்டாங்க, ரொம்ப நீட்டாக கழட்டி சூப்பராக பேக்கிங் பண்ணி கொடுத்துருந்தாங்கம்மா. ரெண்டு வருஷமாக நீங்கள் இதை பத்திரமா வச்சுருந்தீங்க பாருங்கள், அது அதை விட பெரிய விஷயம். ஏன்னா நாங்கள் மாட்டாமலே வச்சுருந்தோம் பழைய வீட்டில், இப்போ தான் அதை மாட்டியிருக்கோம். இந்த மாட்டவும் எனக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இப்போ வந்து கிச்சனுக்கு வந்தாச்சு, கிச்சனையும் க்ளீன் பண்ணியாச்சு. கிச்சனில் வந்து பார்த்தா இன்னும் நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணலை, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அந்த திங்ஸ்லாம் எடுத்து வைக்கலை. ஏன்னா அந்த கபோர்டு புதுசாக போட்டிருக்காங்க, பட் ஆணி வந்து செட் ஆகாமல் இருந்துச்சு. ஸோ அதனால் அவங்க நாளைக்கு வந்து இதை வந்து சரி பண்ண வர்றாங்க. வந்ததுக்கப்புறம் நான் வந்து கிச்சன் கபோர்டெல்லாம் எப்படி நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறேன், மசாலா பாக்ஸ்லாம் அப்படின்றத உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் நான் கண்டிப்பாக காமிக்கிறேன். வீடியோ பிடிச்சா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்க, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.